அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலில் வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த கனகேஸ்வரி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களையோ நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெறப்ப ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களோட லிஸ்ட் விளக்கங்கள் இந்த வாரம் பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிசி பேர் சுட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். கனகேஸ்வரி என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அழகானவங்களா இருப்பீங்க. இரண்டாவது பாயிண்ட், அடிக்கடி வயிற்று வலியால் அவதிப்படுவீங்க. மூணாவது பாயிண்ட், தைரியசாலியாக இருப்பீங்க. நாலாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்திலையும் கௌரவம் பார்ப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட், வாலிப வயசில் ஒருதலை காதலால் காதல் ஃபெயிலியர் ஆயிருக்கும். ஆறாவது பாயிண்ட், இடம் வீடு சொத்தா லாபம் உண்டு. ஏழாவது பாயிண்ட், மாமனாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. எட்டாவது பாயிண்ட், உங்கள் அப்பா வந்து உங்கள் தாத்தாக்கெல்லாம் திதித்திருப்பணமே சரியாக கொடுத்துருக்க மாட்டார். ஸோ பித்ரு சாபம் அவசியம் திதித்திருப்பணங்கள் கொடுக்கணும். ஒன்பதாவது பாயிண்ட், அம்மா வழியில் அற்ப ஆயுளில் இறந்து போனவங்க உண்டு. அவங்களை நினச்சி நீங்கள் அமாவாசை தரும் தயிர் சாதானம் கொடுப்பது உங்களுக்கு புண்ணியத்தை தரும். பத்தாவது பாயிண்ட், அம்மா கூட பிறந்தவங்க ஒருத்தவங்க மன வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும். 11வது பாயிண்ட், காது மூக்கு தொண்டை பிரச்சனையால் நீங்கள் அவதிப்படுவீங்க. 12வது பாயிண்ட், சுகவாசியாக இருப்பீங்க. உங்கள் சுகத்துக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க. 13வது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டு. 14வது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்கள்லாம் அழிஞ்சிருக்கும். 15வது பாயிண்ட், சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிட விரும்ப மாட்டீங்க. 16வது பாயிண்ட், ஆடை அலங்கார மேக்கப் பிரியராக இருப்பீங்க. 17வது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் ஸ்டெடி மைண்டுங்கிறதே இருக்காதுங்க. நிலையான முடிவு உங்களால் எடுக்க முடியாது. 18வது பாயிண்ட், அப்பா வழியில் உங்கள் முன்னோர்கள் சண்டை போட்டு சாபம் கொடுத்துட்டு பிரிஞ்சு போயிருப்பாங்க. 19வது பாயிண்ட்டு, சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்சால் நஷ்டமாயிரும். 20வது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. 21வது பாயிண்ட், உங்களுக்கு மூத்த சகோதரம் அண்ணனும் அக்காவும் இருந்தாங்கன்னா அவங்க கூட கருத்து வேறுபாடுகள் உண்டு. 22வது பாயிண்ட், உங்களுக்கு நியாயமாக வர வேண்டிய லாபம் ப்ரொமோஷனை போராடி போராடி பெறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. 23வது பாயிண்ட், நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் திருப்தி இருக்காது. 24வது பாயிண்ட், சோம்பேறித்தனம் அசால்ட்டுத்தனம் பிறவை பார்த்துக்கலாங்கிற அசால்ட்டுத்தனம் இருக்கும். 25வது பாயிண்ட், தந்திரசாலியாக இருப்பீங்க. 26வது பாயிண்ட், எதாவது யோசிச்சு தான் முடிவெடுப்பீங்க, உடனே முடிவெடுத்த மாட்டீங்க. 27வது பாயிண்ட், ஸ்வீட்ஸ் விரும்பியாக இருப்பீங்க. 28வது பாயிண்ட், ரத்த பந்த உறவினர்களை வெறுப்பீங்க. 29வது பாயிண்ட், அம்மா மேலே வெறுப்புகள் இருக்கும். 30வது பாயிண்ட், பக்கத்து வீட்டுக்காரங்க கூட கருத்து வேறுபாடுகள் உண்டு. 31வது பாயிண்ட், அப்பாவால் ஆதாயம் முன்னேற்றம் உண்டு. 32வது பாயிண்ட், ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சர் நினைச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். 33வது பாயிண்ட், அப்பாவுக்கு வந்து ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும் அல்லது ஃபைனான்சியல் பாதிப்புகள் இருக்கும். 34வது பாயிண்ட், நகை அடமானம் வச்சிருப்பீங்க. 35வது பாயிண்ட், குதர்க்கமாக பேசுவதில் வல்லவராக இருப்பீங்க. 36வது பாயிண்ட், நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி, தொழில் செஞ்சாலும் சரி, அதில் அடிக்கடி இடமாற்றங்கள், பயணங்களை சந்திப்பீங்க. 37வது பாயிண்ட் சுயநல எண்ணம் அதிகமாக இருக்கும். அதில் எதுலேயுமே ஆதாயம் கருதி தான் ஈடுபடுவீங்க. 38வது பாயிண்ட் இடம் வீடு சொத்த லாபம் உண்டு. 39வது பாயிண்ட் கணவர் வழி உறவினருடன் கருத்து வேறுபாடுகள் உண்டு. 40வது பாயிண்ட் வயசு வித்தியாசமுள்ள கணவர் அமைவார். 41வது பாயிண்ட் தம்பி தங்கச்சியுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 42வது பாயிண்ட் தம்பி தங்கச்சி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கும். 43வது பாயிண்ட் மேரேஜ் வந்து கோவிலில் தாங்க உங்களுக்கு நடக்கும். 44வது பாயிண்ட் உங்கள் பேச்சு வந்து அதிகார தோரணையாக இருக்கும். நீங்கள் சாதாரணமாக பேசினாலே அதிகாரமாக பேசுகிறீங்கன்னு எடுத்துக்கிடுவாங்க. 45வது பாயிண்ட் கணவரால் அவமானங்கள், மனவிரக்திகளை சந்திப்பீங்க. 46வது பாயிண்ட் வீட்டில் வந்து உங்கள் ராஜ்யம் தாங்க, உங்கள் கை தான் ஓங்கி இருக்கும். 47வது பாயிண்ட் முன்கோபியாக இருப்பீங்க, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பீங்க. 48வது பாயிண்ட் யார்ட்டே பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, கொடுத்த பணம் திரும்ப பிரச்சனை உண்டு. 49வது பாயிண்ட்டு உங்கள் குடும்பத்தில் செய்வன இருக்குதுங்க. அந்த செய்வன இருக்கிறதுனால அது அவங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்காது, மனசில் திருப்தி இருக்காதுங்க. கால் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நைட்டு சரியாக தூக்கம் வராதுங்க. இன்னும் நிறைய சிம்டம்ஸ் இருக்குது. நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. கட்டாயம் இந்த செய்வனைக்கு நிவர்த்தி செய்யணும். அப்படி இல்லை அப்படின்னா திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. திடீர்னு மரண பயம்லாம் இருக்குங்க. அவசியம் அது செய்வனைக்கு நிவர்த்தி செஞ்சால் தான் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுக்கு நம்பிக்கையானங்க இருந்தாங்கன்னா அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. இல்லை என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. 3 மாதத்தில் நீங்களே அனுபவ ரீதியாக மாற்றத்தை உணர்வீர்கள். 50வது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் கனகேஸ்வரி என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இங்கே பேரை வச்சு 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சின்ன அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.